நம்ம பிளாட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாளோட நியூ ஜென் ஸ்கூல், ஐடியோட பெரிய ஹப்னே சொல்றது கூடுவாஞ்சேரியில் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆஃபரும் கண்டிப்பாக இருக்குது. இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஏரியா இருக்குது. ஸோ இந்த பிளாட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின் ரோட்ல இருந்து அதிகபட்சம் போனால் உங்களுக்கு ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ், அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to G S T plot. இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூடுவாஞ்சேரி லொக்கேஷனில் நந்திவரம் வில்லேஜில் இருக்கிற ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா நம்ம பிளாட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாளோட நியூ ஜென் ஸ்கூல். அதே மாதிரி நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் போகிற பஸ்ஸு உங்களுக்கு ஸ்டாப் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பிளாட் வழியாக தான் உங்களுக்கு போகவே செய்யணும். ஸோ நம்ம பிளாட்லேருந்து அப்படியே மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூலு, அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூலுன்ட்டு எல்லா ஸ்பெசிலிட்டியுமே இருக்கிறது. இன்பிட்டிங் இது போகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு பத்து பிளாட் தள்ளி, நெல்லிக்குப்பம் ரோட்லேருந்து ஒரு பத்து பிளாட் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஃபுல்லாகவே கிளியராக இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து இருக்கிறோம். ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின் ரோட்ல இருந்து அதிகபட்சம் போனால் உங்களுக்கு ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி, ஓஎம்ஆர், இசிஆர்னு மூணு லொகேஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம சேனலில் டைட்டில் கிளியராக இருக்கிற ப்ராப்பர்ட்டி மட்டும் நம்ம ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம நின்னுட்டு இருக்க இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட். இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஏரியா இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிடிசிபி உங்களுக்கு அப்ரூவ் ப்ராப்பர்ட்டி தான் இது உங்களுக்கு. ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தி வீடுகள், உடனே நீங்க வீடு கட்டிட்டு வரலாம். உங்களுக்கு இபி கனெக்ஷன் முத கொண்டு எல்லாமே கிளியரா இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இது. ஸோ கண்டிப்பா நேர்ல வந்து இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இந்த பிளாட்டுக்கு பக்கத்துல ஸ்கூலு, காலேஜ், அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன டெவலப் பண்ணலாம் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னா வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நம்ம பிளாட்டுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வேலம்மாளோட நியூ ஜென் ஸ்கூல். நம்ம பிளாட்டுக்கு ரைட் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல். லெஃப்ட் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகா வித்யாலயா ஸ்கூல்ன்ட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி மெயின் ரோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஓட யூனிவர்சிட்டி, நெல்லிக்குப்பம் ரோட்ல Apollo arts and science college, Sathya Sai medical college, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி நீங்க ஓஎம்ஆர்ல இருக்கிற எல்லா காலேஜுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டு வழியா தான் உங்களுக்கு நெல்லிக்குப்பம் ரோடு வழியா தான் பஸ்ஸோட ஃபெசிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இருக்க எல்லா காலேஜுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஸோ இது போக நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லொகேஷன்ல உங்களுக்கு ஐடியோட பெரிய ஹப்னே சொல்றது கூடுவாஞ்சேரியில சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோகோவோட ஐடி கார்பரேஷன். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து அதிகபட்சம் போனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் டிஸ்டன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. மறைமலை நகரோட industrial area, Mahindra world city, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீராமோட கேட்வே, தாம்பரம் மெப்ஸ்ன்ட்டு நெல்லிக்குப்பம் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டிமேட் ஃபேஷன் பிரைவேட் லிமிடெட் ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஃபேவர் பண்ணும்போது ஏகப்பட்டது இருக்குது. மெடிக்கல் ஷாப்ல இருந்து உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லேருந்து காய்கறி கடையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைட்டுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதை விட உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் போகிறதுக்கு இங்கேருந்து நம்ம நம்ம சைட்டில் நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புங்கிறதால தாம்பரம் போகிறதுக்கு நீங்கள் இங்கேருந்து ஏறி நீங்கள் தாம்பரம் வரைக்கும் போய்க்கலாம், ஜிஎஸ்டி மெயின் ரோடு போய்க்கலாம். ஸோ இந்த பிளாட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு நெகோஷியபிள் தான் கண்டிப்பாக. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓனர்ட்ட ஓனரோட நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி யூடியூப் சேனலை பார்த்துட்டு இந்த சைட்டை வந்து பார்க்க வரவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆஃபரும் கண்டிப்பாக இருக்குது. மிஸ் பண்ணாதங்க, நேரில் வந்து பாருங்க. இந்த பிளாட்டோட டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா மேலே ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டேட்டை நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த டீட்டெயிலாக ஓவரால் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.